Savukku நடத்திட்டு இருக்கிறது ஒரு பெரிய வந்து ஒரு புரோக்கர் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. Savukku கூட பழகுனவங்களோ Savukku கூட வேலை பார்த்தவங்களோ முதல்ல புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு புரோக்கர்களால் சூழப்பட்டது. புரோக்கர்கள் வந்து யாருக்கும் விசுவாசமாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி புரோக்கருக்கு இதில் சிக்னல் என்ன காமிக்கிறாருன்னா, போலீஸ் ஆஃபீஸர் வந்து பொறுக்கின்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. இப்போ Savukku Shankar என்ன நினச்சிட்டு இருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை அரசியல் நடவடிக்கைகளும் Savukku சங்கரால் தீர்மானிக்கப்படுகிறது. இங்கே ஒன்று பாக்கி இல்லை. அது மீடியாவாக இருக்கலாம், அல்லது ஜி ஸ்கொயர் ஊழலாக இருக்கலாம், செந்தில் பாலாஜி உள்ளே போனதாக இருக்கலாம், பொன்முடி கேஸாக இருக்கலாம், இடி வந்து அந்த விவசாயிகளை தூக்குனதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது Savukku சங்கருடைய கைவண்ணத்தில் தான் வந்து நடக்குது. ஆக்சுவலாக நான் Savukku சங்கருக்கு வந்து ஒரு அட்வைஸ்லாம் சொன்னால் அவருக்கு பிடிக்காது. எப்போ எந்த விதத்தில் வேணால் எடுத்துக்கிட்டோம். முதல்ல நீங்கள் ஒரு நல்ல மனநல மருத்துவரை, ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ட்ரீம் வருது, அந்த ட்ரீம் என்னெல்லாம் உங்களை சிந்திக்க தோணுது, அது எப்படிலாம் உங்களை பதட்டமடைய செய்கிறது, உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம் இருக்குது, தூக்கம் வரல, பசி இல்லை, மலச்சிக்கல், இந்த மாதிரி ஏதாவதுலாம் நீங்கள் டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுலேருந்து வெளியே வரலாம். என்ன பண்ணாலும் வந்து என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் யார்கிட்டையும் பேரம் பேச மாட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு புரோக்கருக்கு தான் இந்த பார்வையெல்லாம் தெரியும். அவர் புரோக்கராக இருக்கிறதுனால தான் இந்த புரோக்கரிங் வேலைகள் செய்கிறதில் உள்ள விதிமுறைகள், அதில் உள்ள லாஜிக் மீறல் பிழைகள்லாம் அவருக்கு கரெக்டாக அவருக்கு தெரிஞ்சு வந்து சொல்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரெட் பிக்ஸில் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து felix Savukku Shankar ரெண்டு பேருடைய அது நேர்காணலா அல்லது உரையாடலா அது என்னவோ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதில் வந்து felix சொன்ன விஷயம் வந்து ரொம்ப எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. சவுக்கு மீடியாவை குறிவைத்து இந்த அரசு வந்து தாக்குதல் நடத்துது அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து அதிர்ச்சியா இருக்குது, பீதியாகுது அப்படிலாம் சொல்றாரு. ஏதோ ஒரு நாட்டில் வந்து ஒரு பெரிய அநீதி நடக்குது, அங்க வேலை செய்யக்கூடியவங்களெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொருத்தரா கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. Savukku Shankar மேல 22 வழக்குகள் ரெடி ஆயிருக்குது, அவரை வந்து குண்டாஸ்ல உள்ள தூக்கி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க என்பது போலலாம் சொல்றாங்க. ஊடக சுதந்திரத்துக்கே வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறதா உங்களுடைய பார்வை?
Both comrades are discussing about the citizens' rights. The bloody DMK regime is spoiling the liberty of the people அப்படின்னு இங்கிலீஷ்லையும் பேசிக்கிறாங்க, தமிழ்லையும் பேசிக்கிறாங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க. முதல்ல வந்து இது வந்து ஒரு குடிமகனின் சிவில் உரிமை வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்குதா?
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பையன் வந்து சாதாரணமாக பைக்ல போயிருக்கிறான், போகும்போது ஒரு accidient ஆயிருக்குது, இப்போ போய் அடிச்சிருக்கிற அப்படி, அதுக்கு போய் வந்து அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அது வந்து ஒரு தற்செயலாக நடந்த ஒரு சம்பவம்.
ஒரு போலீஸ் வந்து சவுக்கு மீடியால வேலை செய்யற ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண
இல்லை, அது என்ன நடந்திருக்கும்னா, அவன் வந்து அந்த பையன் பைக்கில் ஃபோன் பேசிட்டு ஹெல்மெட் இல்லாமல் போயிட்டுருக்கிறான். ஸ்பீட் பிரேக்கை வந்து கவனிக்கலை.
சடனாக பிரேக் அடிக்கிறான். பின்னாடி வந்த ஒரு வண்டி வந்து அதில் மோதுது.
பின்னாடி வர்ற வண்டியில உள்ளவங்களுக்கு பொறுப்பு இல்லையா?
ஆமாம், அவங்க இவன் நேராக போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இல்ல ஃபோன் பேசிட்டு போறாரு, அப்ப பின்னாடி நம்ம கவனமா போகணும்னு நினைச்சிருக்கோம்ல.
ஆமாம், அந்த பொறுப்புணர்வு அவங்களுக்கு இல்லை. இவன் வந்து என்னையே அடிச்சியா அப்படின்னு கேட்குறான்.
பப்ளிக்கு வந்து அது இருக்கணும்ல.
அவங்க ஒன்று கேட்டால் அடிச்சிருக்கான்னா என்னன்னு தெரியல, அடிச்சிருக்காங்க.
அடிச்சுட்டுதான் சொல்றாங்க.
அவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து கேட்கும்போது நான் யார் தெரியுமா, நான் வந்து சவுக்கு மீடியாவில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு பில்டப்லாம் கொடுத்துருப்பாங்க.
Savukku Shankar யார் தெரியுமா?
தெரியுமா அப்படின்னு. இப்போ இந்த பேட்டியிலே Savukku Shankar என்ன சொல்கிறாரு, நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து சில தொகுதிகளில் வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்குதான், இழுபறி.
இழுபறி இருக்குது,
அதுக்கு காரணம் வந்து யாருன்னா வந்து சவுக்கான். Savukku தான் வந்து அந்த போட்டியை வந்து கடினமான போட்டியாக வந்து மாற்றிட்டாருன்னு அவர் ஸ்டாலின் கவனத்துக்கு போய் ஸ்டாலின் வந்து போலீஸ் அதிகாரி எல்லாம் கூப்பிட்டு இவர் பின்னாடி வீடியோ வச்சு எடுத்துட்டு இருக்கிறார். யாரு? Savukku Shankar வந்து இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து நீங்க ஏதாவது செய்யுங்க சொல்லிட்டு கொடைக்கானல் போயிட்டாராம். கொடைக்கானல் போய் இன்ப சுற்றுலாவுக்கு போயிட்டார் அவரு. அப்படிங்க சென்னை தலைநகரத்தில் வந்து இந்த மாதிரி ஊடக சுதந்திரம் என்பது சிரிப்பா சிரிக்குது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்போ பின்னாடி வந்து அடிபட்ட அந்த அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கு. இதுக்கு ஒரே காரணம் வந்து அவன் சவுக்கு மீடியான்னு கெத்து காட்டினது. இன்னும் ஹெல்மெட்டு போட்டு போயிருக்கணும், வண்டி ஓட்டும் போது செல்ஃபோன் பேசாமல் போயிருக்கணும், பின்னாடி எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கிறாங்க பார்த்து போகணும்.
ரோட்ல பார்த்து போனோம்.
அப்போ வந்து ஸ்பீட் பிரேக்கர்லாம் வரும்னா நீங்கள் ஓட்டுறதுல கவனம் இருக்கணும். அப்புறம் தப்பையும் பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறதுக்கு நான் மீடியா வழக்கமாக நம்ம சென்னையில் நிறைய பார்த்துருக்கோமே, ஒரு கால்வாசி பைக் வந்து ப்ரெஸ்ஸு மீடியான்னு போட்டு தான் வந்து ஓடும். அப்போ என்னென்னா நீங்கள் வந்து ஒரு டிராஃபிக் போலீஸோ சாதாரண போலீஸோ வந்து பார்க்கும்போது ப்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு கொஞ்சம் அமைதியாயிடுவாங்க. அது சுதாரிச்சுட்டு சரி சார் இனிமேல் பார்த்து வாங்க சார், போங்க சார், ஹெல்மெட் போட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்போ இதுக்காக வந்து போட்டு போவாங்க. ஆனால் இந்த நிலைமையெல்லாம் வந்து இப்போ மாறிடுச்சு. ஏன் மாறிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி போட்டு வந்து ப்ரெஸ்ஸு மீடியான்னு அப்படி சவுண்டு உயர்த்தினாலே போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கக்கூடிய நிலைமை வந்து இப்போ வந்துருச்சு. அப்போ கெத்து காமிச்சோன்னே என்ன ரொம்ப கெத்து காமிக்கிறான் அப்படின்னு சொல்லி போலீஸு தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இதுக்கும் இந்த சவுக்கு மீடியாவினுடைய ஊடக சுதந்திரத்தை வந்து பறிப்பதற்காக திமுக அரசு வந்து பயங்கரமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றது ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆமா, இது வந்து சவுக்கு நரேஷன் படி ஸ்டாலின் அங்கே வந்து ஃபோனை போட்டு கிருஷ்ணகிரி போலீஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பையன் வந்து இடிச்சிட்டானா, என் கவனத்துக்கு வந்திருக்கு, அந்த பையனை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க, வச்சுட்டு நீங்கள் ஃபாலோ அப் வந்து எனக்கு ஃபீட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்டாலின் சொன்ன மாதிரி இவர் வந்து சொல்றாரு.
சரி, இப்போ அது கூட இருக்கட்டும், அது சாதாரண ஒரு accidient கேஸ். இப்போ கார்த்திக் கோவிந்தராஜ் அப்படின்னு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவரை கெட்ட வார்த்தை கூட பேச மாட்டாரா, கெட்ட வார்த்தை போட்டுக்கிறா பேசினாரு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர்ல வந்து போட்டுக்கிறாங்க. ஃபெலிக்ஸோ சவுக்கு சங்கரோ பேசியிருந்தா கூட 3 பக்கத்துக்கு போடலாம், அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுவோம். ஆனா அவன் வந்து அப்படி அந்த மாதிரி பேசக்கூடிய பையனே கிடையாது. அந்த பையன் மேல வந்து அவரே சொல்றார். அப்படி என்ன சொல்றாருன்னா, ஃபோன் பண்ணி ஃபோன்ல 1 லட்ச ரூபா கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டினது அப்படின்னு சொல்லி இதை ஒரு கேஸ்ன்னு உங்க போட்டுக்கிறாங்க. எந்த நாட்டிலேயே அப்படி போடுவாங்களான்னு கேட்குறாங்க.
அவரை பற்றி அந்த பையன் பேர் என்ன?
கார்த்திக் கோவிந்தராஜ்.
கார்த்திக் கோவிந்தராஜ். அவர் வந்து ஒரு ஏழை ஐயருடைய மகனா.
ஏழை ஐயர்னா அதுல ஒரு இதா என்ன, அதுல என்ன பிரச்சனை? அது
என்ன பிரச்சனைன்னா, இவன் எங்கே படிக்கிறான்லா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செட்டிநாடு இருக்கு இல்லையா, Chettinad group schools and college, அந்த குரூப்பில் லா காலேஜில் வந்து படிக்கிறான் ப்ரைவேட்டில்.
பிரைவேட்ல
இப்போ சென்னையிலே இருக்கிற காஸ்ட்லியான ஸ்கூலில் ஒன்று வந்து செட்டிநாடு.
செட்டிநாடு பணக்காரர்கள் தான் படிப்பாங்க.
செட்டிநாட்டில் படிக்க முடியும். ஆனால் ஏழை ஐயர் பையனா. இப்போ இந்த பையனோட இன்னொரு பிரதர் வந்து அதே இதில் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காப்புல. அப்போ இதுக்கெல்லாம் அந்த ஏழை ஐயருக்கு வந்து எவ்வளோ எப்படி காசு வர முடியும்? எப்படி ஒரு ஏழையாக இருக்க முடியும்? செட்டிநாட்டிலே படிக்க வச்சிருக்கிறதான முதல்ல ஏழையாக இருக்க முடியுமா? இது வந்து ஒன்று. ரெண்டாவது, savukku shankar சொல்கிற நியாயம் என்னன்னா, ஒரு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு மிரட்டுறதெல்லாம் ஒரு கேஸா? இதுக்கெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அதில் வந்து லாஜிக் இல்லை, லாஜிக் மீறலாக இருக்கு அந்த ஸ்டோரியில் அப்படின்னு சொல்றாரு.
ஃபோன்ல தானே பேசியிருக்கிற அப்படி.
என்னன்னா, முதல்ல செக்ரட்டேரியேட்டில் வந்து 3 லட்ச ரூபாய்க்கு வேலைன்றதே முதல்ல வந்து பொய். நீங்கள் ஒரு சத்துணவு ஆயா வேலைக்கு 3 லட்ச ரூபான்றது தான் ரேட்டு இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு. அப்படி இருக்கும்போது இதுவே வந்து லாஜிக் மீறல் ஒன்று. ரெண்டாவது வந்து முழு பணத்தை வாங்கிட்டு தான் வந்து வேலை கொடுப்பாங்க.
ஆமா, நியாயமானது தானுங்க.
ஆமாம், வேலை கொடுப்பாங்க.
முழு பணத்தை வாங்கிட்டு தான் வேலை கொடுப்பாங்க. அவங்க 1 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துட்டு எப்படி வேலை வாங்கி கொடுப்பாங்க, என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு புரோக்கருக்கு தான் இந்த பார்வையெல்லாம் தெரியும்.
வேலை வாங்கி கொடுக்கலன்னு சொன்னா அது என்ன நியாயம்னு கேட்குற அப்படி.
அவர் புரோக்கராக இருக்கிறதுனால தான் இந்த புரோக்கரிங் வேலைகள் செய்கிறதில் உள்ள விதிமுறைகள், அதில் உள்ள லாஜிக் மீறல் பிழைகள்லாம் அவருக்கு கரெக்டாக அவருக்கு தெரிஞ்சு வந்து சொல்கிறாரு.
நியாயம் தானேங்க, முழு தொகையை கொடுத்து தானே கேட்கணும்.
மற்றபடி அவர் என்ன சொல்றாருன்னா, 1 லட்சம் கூப்பிட்டு மிரட்டினது தப்பு தான், ஆனால் அதுக்கு வந்து அரெஸ்ட் வரைக்கும் போக தேவையில்லை அப்படி அவர் சொல்லலை. இதெல்லாம் ஒரு கேஸா? 1 லட்ச ரூபா மிரட்டுறதெல்லாம் நான்லாம் எவ்வளவு இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன்ற மாதிரி அவர் பேசுறாரு. savukku நடத்திட்டு இருக்கிறது ஒரு பெரிய வந்து ஒரு புரோக்கர் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. அது இப்போதைக்கு வந்து admk பேரோலில் வந்து இருக்குது. இன்னும் அவங்க சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பிரேக் ஈவன் வருதான் வருமானம், செலவுகள்லாம் போக வந்து லாபம் வரக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மீடியாவை தூக்கி நிலை நிறுத்தியிருக்கிறாராம் savukku. இப்போ நீ admk வந்து காசை வாங்கிக்கிட்டு admk கட்சிக்காரங்க சொல்லக்கூடிய கம்பெனிகள் வந்து ஆடு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு பிரேக் ஈவன் வராமல் வந்து என்ன வரும்? அப்போ அதை வந்து பெருமையாக சொல்கிறாரு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் விட நாங்கள் வந்து பயங்கரமாக வேலை செய்கிறோம், இங்கே யாரும் வந்து முத்தாலிஃபா அவரை வச்சுட்டு சொல்கிறாரு, உங்களை தவிர இங்கே யாராவது ஏதாவது சொல்லிக் கொள்கிற மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் யாராவது இருக்காங்க, எல்லாம் புது பசங்க, எல்லாம் தெரிஞ்சு ஆர்வமாக வேலை பார்க்குறாங்க, மக்களை போய் சந்திக்கிறோம், அதுலேருந்து ஸ்டோரிஸ் எடுத்து நம்ம வந்து பிரேக் பண்ணுறோம், இப்படிலாம் வந்து சொல்கிறாரு. savukku கூட பழகுனவங்களோ savukku கூட வேலை பார்த்தவங்களோ முதல்ல புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த உலகம் என்பது வந்து ஒரு புரோக்கர்களால் சூழப்பட்டது. அப்போ புரோக்கர்கள் வந்து என்னென்ன செய்வாங்க, எப்படி மிரட்டுவாங்க, புரோக்கர்கள் வந்து யாருக்கும் விசுவாசமாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி புரோக்கருக்கு அவரைக்கும் யாரும் விசுவாசிகள் வந்து இருக்க மாட்டாங்க. அப்படிதானே இருக்கணும்.
சவுக்கு சங்கரும் யாரையும் நம்ப மாட்டாரு, சவுக்கு சங்கரையும் யாரும் நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாரு, யாரும் நம்ப முடியாது. இதுதான் அவனுடைய முக்கியமான ரூலு.
அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு வந்து அவன் அவன் தனியாக வந்து கடையை திறக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து ஏற்படுத்தியிருக்கலாம், அப்படி முயற்சி பண்ணியிருக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கார்த்திக் கோவிந்தராஜ் வந்து அப்படி ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காப்புல.
என்ன பண்ணிருக்கிறாரு?
அதாவது சவுக்கு மீடியாவில் நம்ம வேலை பார்க்குறோம், சவுக்கு எப்படிலாம் வந்து பணம் சம்பாதிக்கிறாரு, எப்படிலாம் பேசுகிறாரு, எப்படிலாம் வந்து பல கம்பெனிகளை வந்து பேசுகிறாரு, கட்சிக்காரங்களோட எப்படி டீல் வச்சிருக்கிறாரு. இப்போ மதன் ரவிச்சந்திரன் வேற வந்து நிறைய விஷயங்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காப்புல. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளே தனியாக ஒரு கம்பெனி போடலாமே என்ன, அதுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி கற்றுக்கிட்டாச்சு போட்டுருவோம் அப்படின்னு அப்படித்தானே வழக்கமாக நடக்கிறது.
ஓனர்கிட்ட தொழிலை கத்துக்கிட்டாச்சு, இனி தனியா ஒரு கடையை போட்ட வேண்டியதுதான்.
அப்படி இறங்கியிருக்காப்புல. அது வந்து இப்போ போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்கு. இப்போ அங்கேயுமே வந்து எப்படி கிருஷ்ணகிரியில் அந்த பையன் வந்து நான் savukku media என்ன அரெஸ்ட் பண்ணுவியான்னு காமிச்ச மாதிரி இந்த பையன் அப்படி கேட்டிருக்கலாம். ரெண்டாவது இந்த பையன் வந்து
கேட்டதாகவும் சொல்றாங்க, போலீஸ்டா வந்து ஃபைட் பண்ணதால சொல்றாங்க.
ஆமா அதான் இந்த பையனும் வந்து போலீஸ்ட்ட வந்து அது தெரியுமா, முதல்ல சவுக்கு மீடியாவில் வந்து அவர் லீகல் அட்வைசர் அவர்.
நான் யார் தெரியுமா, அவர் வந்து இருக்கலாம்
ஆமாம் ஆமாம், பட்டமே இன்னும் முடிக்கல, லாவே முடிக்கல, ஆனால் வந்து டிகிரி முடிக்காமலே அவரை வந்து வச்சிருக்காங்க. ஓகே, ஒருவேளை சட்டம்லாம் ஐயர்
இல்ல இன்டர்ன்ஷிப்புக்குங்கிற மாதிரி வந்ததா சொல்றாரு,
ஓகே அப்படி கூட வச்சுக்கோங்க, ரெண்டு தொழில் கற்றுக்கிறது அப்படின்ற முறையில் அவர் வந்திருக்கிறார்.
தொழில் கத்துக்கிறதுக்காக.
அவரும் எடுத்துப்பட்டிருப்பாரு, நான் வந்து சவுக்கோட லீகல் அட்வைசராக வேலை பார்த்துருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு ஏட்டையாகவே அது கோபம் வருமே. இதையும் என்ன சொல்றாரு, ஸ்டாலின் அங்கேருந்து ஃபோன் போட்டு இந்த மாதிரி ஒரு பையன் 1 லட்ச ரூபா கூப்பிட்டு மிரட்டியிருக்கானா, சவுக்கோட அசிஸ்டன்ட்னா அவனை தூக்கி உள்ள வை. இப்போ முதலமைச்சருக்கு வந்து இதெல்லாமா வேலை, இதெல்லாமா கவனிச்சிட்டு இருப்பாரு. இதுக்கு ஏதோ தமிழ்நாடுடைய மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் பயங்கரமா தீவிரமா அது ஒர்க் பண்ற மாதிரியும்,
அதுலயும் சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி அருண்குமார் தான் இத்தனையும் செய்யறாரு.
ஆமா அவர் வந்து பொறுக்கின்னு சொல்றாரு. இப்போ வந்து சவுக்கு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து பொறுக்கின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. இப்போ நீங்களும் நானும் பொறுக்கின்னு சொன்னா போலீஸ் விட்டு வைக்குமா?
அவர் ஒருத்தர் மட்டுமா சொல்றாரு, ஐஜி சொல்றாரு, டிஐஜி சொல்றாரு, எஸ்பி சொல்றாரு, ஏடிஎஸ்பி சொல்றாரு, எல்லாரையும் திட்டுறாரு.
எல்லாரையும் சொல்றாரு. ஆமா, ஹோம் செக்ரட்டரி வரைக்கும் போயிட்டாரு.
ஆமா,
எல்லா ஐபிஎஸ் ஆபீசர்ஸும் வந்து இறுதியில வந்து ஹோம் செக்ரட்டரி கட்டுப்பட்டவங்க. இந்த ஆட்சியில அப்படியே நடக்கல. இப்பெல்லாம் நீங்க பண்றீங்க, நான் 26 தேர்தல் தோத்துட்டீங்கன்னா இந்த ஆபீசர்ஸ் எல்லாம் உங்க முன்னாடி வந்து வரமாட்டாங்க, அவங்க ஓட்டு கேட்க மாட்டாங்க, நீங்க தான் போய் கேட்கணும் அப்படிலாம் வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாப்புல. இதுல சிக்னல் என்ன காமிக்கிறாருன்னா ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம ஒரு மீடியான்னு ஒரு புரோக்கர் கம்பெனி வச்சிருக்கிறோம். இப்போ மதன் ரவிச்சந்திரன் மீடியாவில் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அவங்க ஏதோ பேருக்கு ட்விட்டு போட்டுட்டு அவங்க ஒரு கண் துடைப்பா ஒன்று பண்ணிட்டு, ஆமா வேற என்ன செய்வாங்க, கலட்டி விடுறதுன்னா
ஏடிஎம்கே கழட்டி விட்டுருச்சா? 5-6 தொகுதிகளில் இழுபறி வர்ற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாருல்ல.
அதான் கலட்டி விடுறதுன்னா இவருக்கு முக்கியத்துவம் இருக்காது. ஏடிஎம்கேக்கு பல புரோக்கர்கள் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சது savukku shankar தான். இப்போ சவுக்கு சங்கருக்கான முக்கியத்துவம் வந்து குறையுது. இவரோட வேற இன்னொரு பார்ட்டிகிட்ட அவங்க டீல் பேசியிருக்கலாம், வேற ஏதாவது கம்பெனி வந்து பேசியிருக்கலாம், அது ஆளா இல்லை அதுக்கு. அப்போ தனக்கு முக்கியம் குறையுதுன்ற ஒரு கோபம் கூட சவுக்கு சங்கருக்கு இருக்கும். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னன்னா, அவர் வந்து தான் செஞ்சிட்டு இருக்கிற இந்த தொழில் வந்து இப்போ நெருக்கடியில். முன்னாடி வந்து அவரே சொல்றாரு, நான் தனிநபராக இருக்கும்போது எனக்கு பிரச்சனை இல்லை, இப்போ ஒரு கம்பெனின்னு வந்துருச்சு, இப்போ கம்பெனியை வந்து மூடுறதுக்கு அவங்க சதி செய்கிறாங்க, இது எனக்கு புது அனுபவம், இதில் தான் எந்திரிச்சு வருவேன், ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல நான் வந்து எழுந்து வருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அந்த லியோ பையனா, அந்த பையன் வந்து பரிதாபமாக பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா அந்த பையனை வந்து டேமேஜ் பண்ணி விட்டாப்புல. என்ன டேமேஜ் பண்ணி விட்டாப்புலன்னா,
இல்ல அவங்க மேலேயும் கேஸ் வரப்போகுதுன்னு சொல்றாங்களா? அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு பிரேக்கப் விஷயத்த போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி தூண்டி விட்டு கேஸ் போடுன்னு சொல்லி அவன் அந்த பையன் மன உளைச்சல்ல இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க.
அதாங்க அதில் அவன் என்ன மன உளைச்சல்னா, சவுக்கு சங்கர் இது பொதுவெளியில பேசியிருக்காரு அப்படின்றத அந்த பையனுடைய மன உளைச்சல்.
Savukku மேலதான் கோவமா?
ஆமா, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், எங்களுக்குள்ள வந்து பிரேக்கப் ஆயிருச்சு, அப்புறம் நாங்கள் வந்து பிரிஞ்சு போயிட்டோம். இதை வந்து நீங்க பொது வெளியில சொன்னீங்கன்னா நாளைக்கு எந்த பொண்ணு என்ன வந்து பேசும், நான் யாராவது லவ் பண்ண முடியுமா அப்படின்னு அவன் வருத்தத்தில் இருக்காப்புல. என்னை வந்து ஒரு பகடக்காயா யூஸ் பண்ணிட்டாரு, அப்படிதானே இருக்க முடியும். இப்போ இதெல்லாம் நீங்க பேசுறீங்க அப்படின்றதுக்கு வந்து என்ன நோக்கம்? மொத்த savukku media இதுவும் ஸ்டாலின் ஃபோன் பண்ணி, யாரு லியோ ஸ்டாலினா, அந்த பையன் வந்து யாரோ பொண்ணை காதலிக்கிறானா, அவர் பேர் என்ன அருண்குமாரா, அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி காதலிக்கிறானா, நீங்கள் உடனே அந்த பொண்ணை பிரேக்கப் ஆயிடுச்சான், அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி ஏமாத்திட்டான்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, இதுவும் முதலமைச்சர் சொல்லி நடக்குது அப்படின்னு சொல்றாப்புல. felix துடிக்கிறாப்புல, தோழர் என்ன நடக்குது, நம்மளுடைய என்ன அரசியல் சட்ட உரிமை எங்க, கான்ஸ்டிடியூஷனல் ரைட் எங்க, இதுவே நமக்கு நடக்கிறது வந்து ஆர்டினரி சிட்டிசன்ஸ்க்கு நடந்தா என்ன ஆகும்?
இல்ல அவரே கேக்குறாரு. இல்ல அதுலயே கூட நான் ஒரு கவனிச்சேன், 1 லட்சம் கேட்டு மிரட்டி இருக்கிறான். அந்த விஷயத்த சொல்லும்போது இப்படி வந்து இது ஒரு குற்றமா அப்படின்னு savukku shankar கேட்கிறாரு. அப்போ felix சொல்றாரு, ஒரு தனி மனிதனுக்கு சுதந்திரம் இல்லையா, லிபர்ட்டி இல்லையா, இது தனி மனித உரிமையை பாதிக்குத, இதெல்லாம் பொது சமூகம் வந்து எப்படி அனுமதிக்குது, இதெல்லாம் எப்படி கண்டுகொள்ளாமல் இருக்கிறது அப்படிலாம் சொல்றாரு. ஒரு நபர் மிரட்டி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் என்ன பண்ணணும், இது தப்புன்னு தானே பேசணும். ஆனா அவர் என்ன பண்றாரு, அவனுக்கு தனி மனித உரிமை இருக்குதான். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் ஒரு புரோக்கரை பார்த்து இன்னொரு புரோக்கருக்கு தான் அந்த வலி தெரியுமே தவிர, பாம்பின் கால் பாம்பின் பாம்பரியும் சொல்றது போல அவருடைய வலி அவருக்கு புரிஞ்சிருக்கு.
ஒரு பெண்ணின் மனசு இன்னொரு பெண்ணுக்கு புரியும் அந்த மாதிரி.
அதான் நம்ம அப்படியே சொல்லலாம். இப்ப என்ன சொல்றாரு ஃபெலிக்ஸ்னா, மொத்த பப்ளிக்கும் வந்து புரோக்கரா அவர் நினைச்சுக்கிறாரு. பொதுமக்கள்ன்றவங்க வந்து
ஒரு புரோக்கருக்கு பிரச்சனை வந்ததுன்னா இதர புரோக்கர் சங்கத்துல இருந்து வாங்கப்பா.
வாங்கப்பா அப்படி கூப்பிட்டா அவர் அதுல அர்த்தம் இருக்கு. நீங்க பப்ளிக்கை கூப்பிட்டா பப்ளிக்ன்றவங்க அவங்கவுங்க அன்றைய வேலைக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அடுத்து இப்போ வெக்கேஷன் டைமு, அடுத்து ஸ்கூலில் சேர்க்கணும், அது இது மருத்துவ பிரச்சனைகள், ஏதோ ஏராளம் பிரச்சனைகளோடு ஓடிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ savukku என்ற புரோக்கருக்கு ஏற்பட்ட ஆபத்து குறித்து பப்ளிக் அங்கங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஸ்ட்ரைக் பண்ணணும், அப்புறம் பந்த் நடத்தணும், இப்படிலாம் எதிர்பார்க்குறாரு.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, இப்போ சவுக்கு மீடியாவில் ஒவ்வொருத்தரே அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு நிறுவனத்துக்கே ஒரு ஆபத்து ஏற்பட்டு இருக்கிறது, CEO அவரே வந்து கைது செய்யப்படுறாங்க, 22 வழக்கு ரெடி ஆயிருச்சு அப்படின்னும் போது இது பொது சமூகத்துக்கு அச்சத்தை ஏற்படுத்துதேன்றாரு.
அதாவதுங்க, இந்த ஆப்பிரிக்கால பல நாடுகள் இருக்கு. நீங்கள் எந்த நாடு வேணால் எடுத்துங்க, சூடான் தொடங்கி கீழே இருக்கிற மற்ற நாடுகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து உள்நாட்டு சண்டை என்பது நடக்கும். ஒரு நாட்டுக்குள்ளேயே வந்து பல இன மக்கள் வந்து வாழ்வாங்க. அப்போ ஒவ்வொரு இனத்துக்கும் வந்து ஒரு மிலிட்ரி வந்து இருக்கும். அந்த அதில் ஒரு கட்சி ஒரு குழு வந்து இருக்கும். அவங்க தங்களை தாங்களே வந்து ஜெனரல், தங்களை தாங்களே லெப்டினன்ட், தங்களை கேப்டன் அவங்களே சொல்லிக்குவாங்க. ஒவ்வொரு இனத்துக்கும் அந்த மாதிரி உண்டு. அது மாதிரி இப்போ Savukku Shankar தன்னை தானே சிஇஓன்னு சொல்லிக்கிறாரு. அவர் வச்சிருக்கிறது ஒரு 10-15 டிக்கெட்டு, ஒரு புரோக்கர் கம்பெனி, admk பேரோல்ல இப்போ வேலை செய்கிறாப்புல. அடுத்த எலெக்ஷனுக்கு விஜயா இல்லை யாரை வந்து ஆட்டை போட போறாருன்னு நமக்கு வந்து தெரியாது. இவர் சிஇஓன்னு இவர் சொல்லிக்கிறதுனால வந்து சன் டிவி சிஇஓவும் இந்த savukku media சிஇஓவும் ஒன்னா. இப்போ எல்லா மீடியாவையும் வந்து திமுக விலைக்கு வாங்கிருச்சான். எங்க?
இல்ல, அப்படி ஒரு விமர்சனத்தை அவர் felix சொல்றாரு.
ஆமாங்க, இப்போ தமிழ்நாட்டில் வந்து எந்த மீடியா வந்து திமுக ஆதரவுன்னு நீங்கள் சொல்லுங்க. புதிய தலைமுறையா, நியூஸ் செவனா, அடுத்தது வந்து தினமணியா, நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸா, அப்புறம் வந்து தினமலரா, எல்லாமே வந்து ஆன்டி டிஎம்கே.
தினத்தந்தி வரைக்குமே கூட பிஜேபி சப்போர்ட் தான்.
ஆமாம், இல்லை இப்போ மோடி வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அதுக்கு தானே கொடுத்துருக்கிறாரு.
லைவ் ஒன்றும் இல்லை, அண்ணாமலை வந்து கர்நாடகாவில் பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படின்றத இங்க லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி வரப்போறாரு வரப்போறாருன்னு காலையில இருந்து இந்த ஹெலிகாப்டர் வந்துருச்சு, இந்த வந்துருச்சு, கார் வந்துருச்சுன்னு ஃபுல்லா அதை தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு இடத்துலையும் கூட ஸ்டாலினையோ எடப்பாடியோ அவங்க காட்டினதே இல்லை. பேசுனதுல கொஞ்சம் எடுத்து போடுவாங்க, அவ்வளவுதான்.
அதான் இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் வந்து மீடியாலாம் திமுக சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ திமுக சப்போர்ட்டாக இருக்குதுன்னா சன் டிவி, கலைஞர் டிவி வந்து சொல்லலாம்.
இந்த ரெண்டும் தான்.
ஆமாம், இதை தவிர மற்ற மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் எல்லாமே வந்து ஒன்று பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அல்லது வந்து திமுகவை சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஒரு நடுநிலைமைன்னு காமிச்சிக்கிற நிலைமையில தான் இருக்குதே தவிர அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ அவங்கெல்லாம் வந்து இதை கண்டிக்கலை, அவங்கெல்லாம் வந்து இதை கண்டிக்கலைன்னு சொல்லி அது அப்படி ஒரு உருட்டு. இப்படிலாம் உருட்டினாலும் இதை ஏன் மற்றவர்கள் கண்டிக்கலைன்னா எல்லாருக்கும் என்ன தெரியும்னா இது வந்து ஒரு புரோக்கர் கம்பெனின்னு தெரியும். இதை யாரும் மீடியாவாக பார்க்கல.
சரி, மற்றவங்க சரி, ஓகே, அவரே சொல்றாரு எங்களை வந்து யாருமே மீடியாவா பார்க்கல, இன்னொரு பத்திரிகையாளரா பார்க்கல அப்படின்னு கூட சொல்றாரு. ஆனா அதிமுக உங்களுக்கு ஃபண்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது, அதிமுக ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, கேம்பெயின் ஹெட் அப்படிலாம் இருந்திருக்கிறாரு. அவங்க அதிமுக தரப்புல இருந்து கூட ஒரு ஸ்டெப் எடுக்கல, எடப்பாடி கூட பேசலையே.
அதான் இவர் ஜெயக்குமார் பேசியிருக்காராமே, ஜெயக்குமார் வந்து பேசி அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காராம். அவங்க ஐடி விங்லேருந்து ஏதோ ட்விட்டர்லாம் போட்டிருக்காங்களாம். அவ்வளோதான் அவங்க போட முடியும். அவங்கள்ட்ட ஏற்கனவே முக்கியத்துவம் இழந்துட்டாரே. இப்போ சவுக்கோட பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொரு மீடியாவும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு பார்ட்டியை வந்து ஆதரிக்கிறீங்க, ஆளுங்கட்சி திமுகவையோ அல்லது ஏதோ பிஜேபியோ நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து எங்கள் மீடியா வந்து ஸ்டாண்ட் எடுத்து admk தான் வர வேண்டும், ஜெயிக்க வேண்டும்னு சொல்றது தப்பா அப்படின்னு சொல்றாரு. எனக்குள்ள ரைட் இல்லையான்னு சொல்றாரு. அப்படி சொன்னா நீ உன்னை என்னன்னு சொல்லிக்கணும், ஜேர்னலிஸ்ட்னு சொல்லக்கூடாது, ஒரு மீடியா கம்பெனின்னு சொல்லக்கூடாது. மீடியான்னு சொன்னா பேரளவுக்காவது ஒரு நடுநிலைமை அப்படின்னு வந்து சொல்லணும்.
ரவீந்திரன் துரைசாமி என்ன செய்யறாரோ அதை தான் இவரும் செய்யறாரு.
ரவீந்திரன் துரைசாமி தன்னை நேரடியாக சொல்றாரு, நான் மோடியோட லாயலிஸ்ட்டு, அந்த ஸ்டாண்ட்ல இருந்தா எதையும் பார்ப்பேன் பேசுவேன் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு. அப்ப Savukku Shankar அதை சொல்லிட்டு, ஆனா இவர் மீடியா சிஇஓ, நாங்கள் நடுநிலைமையா இருக்கிறோம், மக்களுக்காக வேலை செய்யறோம், ஃபீல்டு ஒர்க்கு போறோம், இப்படிலாம் உருட்டுறாப்புல. இது எங்கேயாவது செட் ஆகுதா அது? அதனால யாரும் வந்து கண்டுக்க மாட்டாங்க.
ஆனா இப்போ இவரை கைது செய்ய போகிறார்கள் என்று சொன்ன பிறகு நீ 4 பேரை பாருங்க, ஒரு 4 பேர் நினைச்சா நீங்க வந்து குண்டாசில் உள்ள போறதை தடுக்க முடியும் அப்படின்னு சொன்ன போது, பசங்களை காப்பாத்துறதுக்கும் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்ல போது, அப்படிப்பட்ட சங்கரையா நீங்கள் விரும்புகிறீர்கள்? நான் வந்து எவங்கிட்டையும் போக மாட்டேன், நான் என்ன பார்க்கவான்னு சொல்லுவேன், ஐஜியா என்ன பார்க்கவா, எஸ்பியா என்ன பார்க்கவான்னு சொல்லுவேன். இப்படிப்பட்டவர்கள் தான் மக்கள் விரும்புவார்கள். ஒரு போராளி போல அவர் பேசுறார்.
இதுதாங்க ஒரு Jayalalithaa mind set. Jayalalithaa mind set ஆங்கிலத்தில் வந்து நார்சிசம்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழில் சொல்கிறாங்க ஒரு சுயமுக வழிபாடு, தன்முகத்தை தானே ரசிக்கிறது. இப்போ ஜெயலலிதா வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க காரில் இறங்கி ஸ்டேஜ் போகிற வரைக்கும் நீங்கள் கட் அவுட்டாக வைக்கணும். இப்போ கட் அவுட் வந்து ஃப்ளெக்ஸாக மாறிடுச்சு, நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன். அப்போ ஜெயலலிதா எங்கே போனாலும் ஜெயலலிதா முகம் எங்கே போனாலும். இப்போ சட்டசபையிலே ஒரு அதிமுக எம்எல்ஏ வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு கழிப்பறை திறந்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெஸ்ட் ரூம்னு நாகரிகமாக சொல்கிறோம், முன்னாடி பேர் கக்கூசு. அந்த கக்கூஸ் திறக்கிறதுக்கு வந்து அம்மா அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா இவர் என்ன சொல்வார்? புரட்சி செல்வி இதய தெய்வம் ஆனா பூனை 68 அம்மா அவர்களின் ஆணைக்கு இணங்க இந்த மாதிரி எங்கள் தொகுதியில் வந்து ஒரு கக்கூஸ் திறப்பதற்கு அனுமதி வந்திருக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செய்வார். இப்போ Savukku Shankar என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை அரசியல் நடவடிக்கைகளும் சவுக்கு சங்கரால் தீர்மானிக்கப்படுகிறது. இங்கே ஒன்று பாக்கி இல்லை. அது மீடியாவாக இருக்கலாம், அல்லது ஜி ஸ்கொயர் ஊழலாக இருக்கலாம், செந்தில் பாலாஜி உள்ளே போனதாக இருக்கலாம், பொன்முடி கேஸாக இருக்கலாம், இடி வந்து அந்த விவசாயிகளை தூக்குனதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது சவுக்கு சங்கருடைய கைவண்ணத்துல தான் வந்து நடக்குது. அப்போ Savukku Shankar தன்னால் தானே இந்த உலகம் இயங்குகிறது. அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த மிதப்பு வந்துருது இல்லை. அதனால தான் சொல்றாரு, என்ன பண்ணாலும் வந்து என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் யார்கிட்டையும் பேரம் பேச மாட்டேன். ஆமா, ஒரு புரோக்கர் வந்து பேரம் பேசுவானா யார்ட்டையாவது? புரோக்கர் வந்து அந்த புரோக்கர் விதிகளுக்கு உண்மையா இருப்பான், மற்றபடி வந்து அவன் அதை தாண்டி அவன் வந்து போக மாட்டான். இப்போ சவுக்கு சங்கருடைய வியாதி வந்து என்னன்னா, அவர் தன்னை வந்து ஒரு பெரிய, அதனால தான் கட்சியில் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவர் என்ன சொல்ல வர்றாரு, உதயநிதியை எதிர்த்து நான் போட்டியிட போறேன், என்னை வந்து எல்லா கட்சிகளையும் என்னை ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த எல்லா கட்சிகள்ன்றது யாரு? ஆன்டி டிஎம்கே பேசக்கூடிய அண்ணாமலை, சீமான், அப்புறம் வந்து ஏடிஎம்கே என்ன. அப்போ இவங்களுக்கு வந்து இவங்க எல்லாரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க, பண்ணி தானே ஆவாங்க. அப்போ இவர் ஒரு தொகுதியில் நிற்கிறதுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறாரு. மற்றபடி இது வந்து அதிமுக திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியை ஆரம்பிச்சால, விஜய் இப்போ வெற்றி கழகம் ஆரம்பிக்க போறாரு, அது மாதிரி ஒரு கட்சி கிடையாது.
இல்ல அவரு அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி வளர்ந்தார், அந்த மாதிரி ஊழல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் எடுத்தார், அரசு அடக்குமுறைகள் எல்லாத்தையும் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமா வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்து அதன் மூலமாக தான் ஃபேமஸ் ஆனார். இன்னைக்கு 2 மாநிலங்கள்ல அவர் ஆட்சியில் இருக்கிறார். அது போல ஏன் Savukku Shankar வர முடியாது?
இல்லை, அது ஆம் ஆத்மி எதுக்கு கம்பேர் பண்றாருன்னா, ஒரு பார்ட்டிக்கு வந்து ஐடியாலஜின்றது எதுவும் தேவையில்லை. ஐடியாலஜின்றது வந்து என்னது, மக்களுக்கு எது நல்லது விளைவிக்குதோ அதுதான் நம்மளுடைய சித்தாந்தம் அப்படின்னு சொல்றாரு.
ஆம் ஆத்மி அதை சொல்லியிருக்காங்க. இப்போ யோகேந்திர யாதவ்லாம் ஆம் ஆத்மியில் இருக்கும்போது இப்போ எல்லாம் வெளியே வந்துட்டார். அவர் பிரசாந்த் பூஷன்லாம் வெளியே வந்துட்டாங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன மாதிரி சித்தாந்தம் உங்களுடைய ஐடியாலஜின்னு கேட்கும்போது, ஐடியாலஜிலாம் தேவையில்லை, அதெல்லாம் போக போக ட்ராவலில் பார்த்துக்கலாம், ஆமாம் அப்போ பார்த்துக்கலான்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு.
இடதும் இல்லை வலதும் இல்லை.
அப்போ felix வந்து கட்சின்னா நிறைய செலவாகுமே, அங்கே எப்படி பண்ணீங்கன்னா ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேலில் ஆரம்பிக்க போகிறதில்ல, மினிமமாக 2-3 சீட்டு. அப்போ இது என்னன்னா, இதுவும் ஏடிஎம்கேவுக்கு உகந்த விதத்தில் தான் அவர் யோசிக்கிறார். ஏடிஎம்கே பேரோலில் வந்து இருக்கிறீங்க, 26ல் வந்து எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கணும், இதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இடையில வந்து புரோக்கருக்கு வந்து தன்னுடைய கம்பெனிக்கு வந்து ஒரு புது விசிட்டிங் கார்டு தேவைப்படுது. ஏற்கனவே வந்து இங்கு எல்லா கட்சிகளுக்கும் அந்த மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு வந்து தேவைப்படுது.
ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர்,
அதுக்காக தான் அவர் கட்சி ஆரம்பிக்க போறார். அந்த கட்சின்றது பேரளவில் இருக்கும். இப்போ நீங்கள் உதயநிதியை எதிர்த்து நீங்கள் போட்டியிட போறீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன 3 பேரும் கண்டிப்பாக வந்து ஆதரிப்பாங்க. அப்போ அதில் ஏதாவது நம்ம ஒரு பேர் வாங்கிடலாம் அப்படின்னு அவருடைய முயற்சி. ரெண்டாவது, அந்த ஜெயலலிதா மைண்ட் செட்டு சொன்னனே, அந்த நார்சிசிசம், அது வந்து அவரை வந்து பயங்கரமாக வேற எங்கேயோ சிந்திக்க வைக்குது. நம்ம வேற வேற லெவலுக்கு போகிறோம், வந்து அடுத்து அது தமிழ்நாட்டுடைய ஃபியூச்சர் வந்து சவுக்கு சங்கருடைய காலடியில் விழுந்து கிடக்கிறது அப்படின்னு அவர் தன்னை நம்புறாரு. இது ரொம்ப டேஞ்சரானது. ஆக்சுவலாக நான் சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு அட்வைஸ்லாம் சொன்னால் அவருக்கு பிடிக்காது. எப்போ எந்த விதத்தில் வேணால் எடுத்துக்கிட்டோம். முதல்ல நீங்கள் ஒரு நல்ல மனநல மருத்துவரை, ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ட்ரீம் வருது, அந்த ட்ரீம் என்னெல்லாம் உங்களை சிந்திக்க தோணுது, அது எப்படிலாம் உங்களை பதட்டமடைய செய்கிறது, உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம் இருக்குது, தூக்கம் வரல, பசி இல்லை, மலச்சிக்கல், இந்த மாதிரி ஏதாவதுலாம் நீங்கள் டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா டாக்டர் வந்து உங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு, மருந்து இருக்குது, அதுலேருந்து வெளியே வரலாம்.
இதுக்கு நல்ல மருந்து இருக்குது,
மற்றபடி இங்கே ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸோடு இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆவேசமாக பேசுறது, பொறுக்கி அது இது லொட்டு லொசுக்கு, ஸ்டாலின் உல்லாச பயணம், அவர் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் ஏற்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசுறது இருக்கு இல்லையா, இதனால எந்த பலனும் இல்லை. ஒரு மவுஸ் இழந்த ஒரு புரோக்கர் வந்து எப்படி புலம்புவாரோ அந்த இறுதி காலத்துல அந்த நிலைமைக்கு Savukku Shankar வந்துட்டார்.
கடைசி காலத்துல Savukku Shankar கைதாவாரா மாட்டாரா?
பிடிபடுற மாதிரி தப்பு பண்ணியிருந்தால் கைதாகலாம், பிடிபடாம தப்பு பண்ணியிருந்தாருன்னா வந்து ஓட்டலாம். அது என்னன்றது நமக்கு தெரியாது. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் கைதாறாரு கைதாகலைன்றதை தாண்டி அவர் கம்பெனிக்கு ஒரு மவுசு வந்து இழந்து போச்சு. இப்போ இழந்து போனதுனால அவர் கைது பண்ணி தான் அவரை வந்து காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா விட்டாலே அது புலம்பிக்கிட்டு அந்த கம்பெனி வந்து மூடப்படும். இப்போ muthalif கூட வெளியே வந்துட்டாப்ல இல்லையா, நேற்று ட்வீட் போட்டிருக்காருல்ல, வெளியே வராங்க.
நிறைய பேர் ஒவ்வொருத்தரா வெளியே வராங்க.
இப்போ அவர் வந்து இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் கடைசி சவுக்கு மீடியாவில் வந்து அவங்க பேசுகிறாங்கல்ல, என்ன அரட்டை அரசியலா ஏதோ ஒன்று தலைப்பில், அதில் muthalif உட்கார்ந்துருக்கிறாரு, அந்த லியோ ஸ்டாலினும் இருந்து பேசுகிறாரு. அதுதான் அநேகமாக முத்தாலிஃபோட கடைசி வீடியோவாக இருக்கும். இப்போ அவர் வெளியே வந்துட்டார். இப்போ சவுக்கு கூட யார் இருக்கிறாங்க?
நீ யாராவது கூப்பிட்டா போய் சேருவாங்களா? அப்போ Savukku கூட சேரணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு புரோக்கராக வந்து மாறணும். அப்படி புரோக்கராக நீங்கள் வந்து உங்களுடைய ஃபியூச்சரில் வந்து நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய அதில் பவர் வரும் அப்படின்னு ஒரு ட்ரீம் இருக்கிறவங்க மட்டும் தான் வந்து சேர முடியும். அதனால் வந்து Savukku சங்கருடைய புலம்பல் தான் இந்த பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களை விமர்சனங்களை சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிப்பார்கள். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.